பிரான்சின் பாரிஸில் உள்ள நோட்ரே-டேம் தேவாலயத்தின் சின்னமான கோபுரங்கள் சனிக்கிழமையன்று பொதுமக்களுக்காக மீளவும் திறக்கப்பட்டுள்ளன. 2019ஆம் ஆண்டு ஏற்பட்ட தீ விபத்தின் பின்னர் மூடப்பட்ட கோபுரங்கள் மறுசீரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு 6 ஆண்டுகளுக்கு பின்னர் மீளவும் திறக்கப்பட்டுள்ளன. இதன்படி கோபுரங்கள் விரிவான மறுசீரமைப்புக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கோபுரங்களுக்கு செல்லும் அசல் கல் படிக்கட்டுகள் மரத்தால் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மணிக்கோபுரத்தின் உள்ளே 13 டன் எடையுள்ள 17ஆம் நூற்றாண்டின் பிரம்மாண்டமான மணி அதே இடத்தில் மீளவும் தொங்கவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீ விபத்தின் போது மணியை தாங்கியிருந்த மரங்கள் அழிந்து போன போதிலும் அவை தற்போது புதிதாக கட்டப்பட்டுள்ளன. மறுசீரமைப்பின் மற்றொரு குறிப்பிடத்தக்க பகுதி கதீட்ரலின் புகழ்பெற்ற மரக்கூரை கட்டமைப்பை புனரமைப்பதாகும். இது அதன் மரக்கட்டமைப்பின் காரணமாக காடு என்று அழைக்கப்படுகிறது. தீ விபத்தில் இது முற்றிலும் அழிக்கப்பட்ட போதிலும் தற்போது 1200க்கும் மேற்பட்ட ஒக் மரங்களை பயன்படுத்தி மீளவும் புனரமைக்கப்பட்டுள்ளது. தேவாலயத்தை பார்க்கும் போது தீ விபத்திற்கு பின்னர் அது மீண்டும் கட்டப்பட்டதை பார்ப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் உள்ளே செல்ல ஆவலோடு காத்திருக்கின்றேன். நாங்கள் விரைவில் உள்ளே செல்ல வேண்டும். கோபுரத்தை பார்வையிட அங்கு செல்ல விரும்புகிறேன். அது ஆச்சரியமாக இருக்கும் என்று சுற்றுலா பயணி ஒருவர் தெரிவித்துள்ளார்.